தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். கீட்ஸ்வால்ட் அன்னையின் வரலாறு. 1877ஆம் ஆண்டு போலந்து நாடு அப்போது பிரஷ்யாவின் ஆட்சியின் கீழ் இருந்தது. போலந்து மக்களின் மொழி, கலாச்சாரம் மற்றும் கத்தோலிக்க நம்பிக்கை ஆகியவை அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்த காலம் அது. இந்த கடினமான சூழலில்தான் வார்மியா பகுதியில் உள்ள கீட்ஸ்வால்ட் என்ற சிறிய கிராமத்தில் அன்னை மரியா தோன்றினார். இது போலந்து நாட்டின் ஒரே அங்கீகரிக்கப்பட்ட மரியாள் காட்சியாகும். 1877 ஜூன் 27 அன்று 13 வயதான ஜஸ்டினா சாஃப்ரின்ஸ்கா என்ற சிறுமி தனது முதல் திருவிருந்துக்கு தயாராவதற்காக ஒரு பரீட்சையை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். அவள் தன் வீட்டின் அருகே உள்ள மேப்பிள் மரத்தின் அடியில் மண்டியிட்டு ஜெபித்தபோது திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளியை கண்டாள்.
அந்த ஒளியின் நடுவே தங்க அரியணையில் அமர்ந்திருந்த ஒரு அழகிய பெண்மணியை கண்டாள். அந்த பெண்மணி கையில் குழந்தை இயேசுவை ஏந்தியிருந்தார். பயந்து போன ஜஸ்டினா வீட்டிற்குள் ஓடி தன் தாயிடம் கூறினாள். ஆனால் யாரும் அவளை நம்பவில்லை. மறுநாள் அவள் மீண்டும் அதே இடத்திற்கு சென்றபோது அந்த பெண்மணி மீண்டும் தோன்றினார். ஜஸ்டினா தைரியத்துடன், நீங்கள் யார் என்று கேட்டாள். அதற்கு அந்த பெண்மணி, நான் மாசற்ற முறையில் கருத்தரித்த தூய கன்னி மரியா என்று பதிலளித்தார். இந்த செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. 3 நாட்களுக்கு பிறகு ஜஸ்டினாவின் உறவினரான 12 வயது பார்பரா சாமுலோஸ்காவும் அதே மரத்தின் கீழ் அன்னையின் காட்சியை கண்டார். மக்கள் கூட்டம் கூட்டமாக அந்த இடத்திற்கு வரத் தொடங்கினர். அன்னை மரியா அந்த சிறுமிகளிடம் பல முறை பேசினார். அவரது மிக முக்கியமான செய்தி இதுதான்: நீங்கள் தினமும் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அப்போதைய பிரஷ்ய அரசாங்கம் பள்ளிகளிலும் தேவாலயங்களிலும் போலந்து மொழியை பயன்படுத்துவதை தடை செய்திருந்தது. ஆனால் அன்னை மரியா அந்த சிறுமிகளிடம் அவர்களின் தாய்மொழியான போலந்து மொழியிலேயே பேசினார். இது அடக்குமுறையால் பாதிக்கப்பட்ட போலந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலையும் நம்பிக்கையையும் தேசிய பெருமையையும் அளித்தது. அன்னையின் இந்த செயல் அவர்களின் விசுவாசத்தையும் கலாச்சாரத்தையும் புதுப்பிக்க உதவியது. 1877 ஜூன் 27 முதல் செப்டம்பர் 16 வரை அன்னை மரியா 160க்கும் மேற்பட்ட முறை காட்சியளித்தார். ஒவ்வொரு மாலையும் ஜெபமாலை ஜெபிக்கும் நேரத்தில் அவர் தோன்றுவார். அந்த சிறுமிகள் மக்களின் சார்பாக பல கேள்விகளை அன்னையிடம் கேட்டனர். நோய்வாய்ப்பட்டவர்கள் குணமடைவார்களா என்று கேட்டபோது அன்னை அவர்கள் ஜெபித்து மனம் திரும்பினால் குணமடைவார்கள் என்று பதிலளித்தார். அருகில் இருந்த ஒரு நீரூற்றை ஆசீர்வதிக்கும்படி அவர்கள் கேட்டபோது அன்னை அதை ஆசீர்வதித்தார். அந்த நீரூற்றின் தண்ணீரை குடித்த பலர் தங்கள் நோய்களிலிருந்து அற்புதமாக குணமடைந்தனர். இன்றும் அந்த நீரூற்று ஒரு புனித இடமாக கருதப்படுகிறது. 1877 செப்டம்பர் 16 அன்று அன்னை மரியா தனது இறுதி காட்சியை கொடுத்தார். அவர் அந்த இடத்தையும் நீரூற்றையும் ஆசீர்வதித்து, இனிமேல் துன்பத்தில் இருப்பவர்கள் இங்கு ஜெபித்து வந்தால் நான் அவர்களுக்கு உதவுவேன் என்று கூறினார்.
காட்சி கண்ட சிறுமிகளான ஜஸ்டினாவும் பார்பராவும் பின்னர் கன்னியாஸ்திரிகளாக மாறினர். இந்த நிகழ்வுகளின் 100வது ஆண்டு விழாவான 1977ஆம் ஆண்டில் திருத்தந்தை ஆறாம் பவுலின் ஒப்புதலுடன் உள்ளூர் ஆயர் கீட்ஸ்வால்ட் அன்னையின் இந்த காட்சிகளை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தார். கீட்ஸ்வால்ட் அன்னையின் வரலாறு ஜெபமாலையின் சக்தி, மனம் திரும்புதலின் முக்கியத்துவம் மற்றும் கடினமான காலங்களில் கிடைக்கும் இறைவனின் ஆறுதல் ஆகியவற்றின் ஒரு சக்தி வாய்ந்த சான்றாகும். இன்றும் கீட்ஸ்வால்ட் போலந்தின் மிக முக்கியமான புனித யாத்திரை தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அங்கு வரும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கீட்ஸ்வால்ட் அன்னையின் பரிந்துரையின் மூலம் அருளையும் குணத்தையும் அமைதியையும் பெற்றுச் செல்கின்றனர்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும்.
வானோர்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஒன்றே கேட்டிடுவோம் தாயே, நாம் ஓசாவான பாவம் தானும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன.
இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.